பாருங்க, மிரட்டுறாங்க.
பாருங்க,
ஜி ஜி
குட்டி தான் இருந்து மிரட்டுது பாருங்க.
குட்டி இல்லை, கொஞ்சம் மீடியம், கொஞ்சம் பெருசு தான். நம்மளை அமுத்துறதுக்கு தாங்க வர்றான்.
ஜி ஜி கையை உள்ள வச்சுக்கங்க, கண்ணாடி ஏற்றிங்க.
அது முதுகு சொரியற இடம் இதெல்லாம். ஆமாங்க, அந்த சேரோட அப்படியே தெரியுதுங்க இது.
ஒவ்வொரு மரமும் அந்த மாதிரி
அதை தான் பாருங்களேன். அப்போ இங்கே தான் தண்ணியெல்லாம் குடிக்க வருமாட்டிருக்குங்க. ஆமாங்க, இதில் நல்லாவே தெரியுதுங்க அந்த இது. இவ்வளோ ஹைட்டுக்கு அது வந்து தேய்ச்சி தேய்ச்சி தாங்க பாருங்க, அப்படியே இப்படி பல பலன்னு இருக்குதுங்க. இதெல்லாம் அது அந்த பட்டையை உரிச்சதுக்கப்புறம்.
அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட வேர்வை ஸ்மெல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஒரு கோவில் இருக்காமா.
ஏன் அந்த மரம் மட்டும் ஏங்க அவ்வளோ ஸ்பீட் ஆடுது?
அதில் வந்து இன்றைக்கி கோயில் பூஜையாம். தமிழின் இனிமை மறவா என் நண்பர்களுக்கு வணக்கங்கள். ஹாய் எஸ்கே ஃபேம்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு செகண்ட் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாள் அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Sathyamangalam tiger reserve forest. So இதில் வந்து எக்கச்சக்கமான வைல்ட் அனிமல்ஸ் இருக்குது. புலி, சிறுத்தை அந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. முக்கியமாக யானைகள் வந்து இங்கே பயங்கரமாக அட்டகாசம் பண்ணும். உங்களுக்கே நல்லா தெரியும். வரப்போகிற லாரிகளெல்லாம் மறித்து அதில் இருக்கிற கரும்பு இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருக்கும். இது முன்னாடி இருந்து வர நிறையா நியூஸ் தான். அப்படிப்பட்ட ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு tribal village இருக்குது. அந்த ட்ரைபல் வில்லேஜெலாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அங்கேருந்து குன்றி அப்படின்ற ஒரு இடம் வந்து இருக்கிறதுலே ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ஒரு வில்லேஜ் தான். அந்த வில்லேஜ் போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நிறையா எலஃபெண்ட் வந்து கிராசிங், நிறைய எலஃபெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குன்றியில் வந்து ஒருத்தவங்களை வந்து அது எலஃபெண்ட் வந்து மிதிச்சே கொன்றுச்சு அப்படின்றது வந்து இப்போ ஒரு 1 வீக் முன்னாடி வந்து நீங்கள் நியூஸ் கேதர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான அட்டகாசமன்ற விலங்குகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றி போகிற வழியில் தான் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஆக்சுவலாக நம்ம திம்பம் மலைப்பகுதியை வந்து அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம கூட வந்தவர் வந்து அவருடைய ரிலேட்டிவ் வீடு அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்ப கோவில் ஒன்று அங்கே இருக்குது. அப்படியே போயிட்டு போயிடலாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அங்கெல்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு கிடச்சதுனால தான் போகிறோம். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஊர் மக்களே 5 மணிக்கு 6 மணிக்கெலாம் மேக்ஸிமம் யாருமே இந்த வழியை வந்து யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஈவன் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பைக்காரவங்க வந்தாங்க. கரெக்டாக நாங்கள் யானையை பார்த்தோன்னே நின்றுட்டோம். சரி, அது எங்கே வரும் என்ன பண்ணுன்னு தெரியாது அப்படின்ட்டு சும்மா பார்க்குறதுக்காக அப்படியே நின்றுட்டோம். பட் அப்படியே என்ன பண்ணாங்கன்னா பின்னாடி வந்த ஒரு பைக்காரவங்க, அந்த ஊர்க்காரவங்க தான் யானை இருக்கிறது தெரியாமல் என்ன பண்ணாங்க, டக்குன்னு அந்த பக்கம் கிராஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாத்தையும் இந்த யானையெல்லாம் கிராசிங்லாம் முடிச்சுட்டு அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அவங்ககிட்ட கேட்டால், இல்லைங்க நாங்கள் பார்க்கல, பார்த்துருந்தா கண்டிப்பாக கிராஸ் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த இடத்துல நிறையா தடவை இந்த மாதிரி வந்து யானை வந்து சைடில் நிற்கும், யார் வராங்க என்ன ஏதுன்னு பார்க்கும், அப்படியே நம்ம பக்கத்தில் தெரியாமல் போயிடுவோம். போனோடனே அப்படியே தும்பிக்கை வச்சு அடித்து கீழே தள்ளிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளை வந்து கொன்றுங்க. இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக கூட 1 வீக் முன்னாடி கூட ஒருத்தவங்களை கொன்றுச்சு அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் சொன்னாங்க. எங்களுக்கே பக்குன்னு ஆயிடுச்சு.
அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்தையா கிராஸ் பண்ணி வந்தோம் அப்படின்ற மாதிரி. ஸோ நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம், இதில் நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கோம். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். அண்ட் நீங்களும் ஏதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா பெர்மிஷன் கேட்டு போங்க. அண்ட் then permission கேட்டு போனாலும் அங்கே இருக்கிற வைல்டு அனிமலை பற்றி கொஞ்சம் நல்லா விசாரிச்சுட்டு அப்புறமா போங்க. சில அனிமல்ஸ் வந்து அட்டாக் பண்ணும், சில அனிமல்ஸ் வந்து கொஞ்சம் அப்படியே டொமஸ்டிக்காக மாறி இருக்கும். ஸோ எல்லாமே கேதர் பண்ணிவிட்டு அப்புறமா எங்கே இருந்தால் நேச்சரை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போங்க. அண்ட் மேக்ஸிமம் காரில் போனீங்கன்னா காரை விட்டு இறங்காதீங்க, உள்ளே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகாதீங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை ப்ரிகாஷனரியாக எடுத்துக்கிட்டு திங்க் பண்ணிவிட்டு அப்புறமா எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அல்கரிதம் அப்போ தான் நம்மளுடைய சேனலையும் வீடியோஸையும் அப்படி அப்படியே அடுத்தவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெகுலராக பார்க்குறவங்க அப்படியே அதை பண்ணிங்கன்னா புதுசாக வரவங்க அப்படியே பார்ப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். மணிக்கு மேலே 6 மணிக்கு மேலே யாருமே வெளியே வர மாட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பெருசாக இந்த பஸ் வசதி இதெல்லாம் இல்லாதனால யாரும் பெருசாக வேலைக்கு போகிறதில்ல. அப்புறம் ஏதாவது தோட்டத்து வேலை இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அவங்களே வந்து பொலிரோ அந்த மாதிரி ஏதாவது பிக்கப்லாம் கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்களாமா. அப்போ மிச்சம் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஆடு மாடு இதெல்லாம் மேய்ச்சிட்டு இப்படி தான் இருக்காங்களா? என்னாச்சுங்க? ஆ சரிங்க, குட்டை இங்கே இருக்குது. இதில் தான் போய் ஆடு மாடுலாம் அப்படியே தண்ணி குடிக்கிறது. அப்புறம் யானை இந்த மாதிரி காட்டு விலங்குலாம் தண்ணி குடிக்க மாட்டேங்குது.
போகிறதுனா போகலாங்க.
கஷ்டம்தான். இது யானை தேய்ச்சிருக்குங்களா? ஓ ஆமாங்க,
இதெல்லாம் வந்து இது வரைக்கும் யானை
தேய்ச்சது தான்.
இதெல்லாம் பாருங்க,
அது முதுகு சொரிய இடம் இதெல்லாம். ஆ ஆமாங்க, அந்த சேரோட அப்படியே தெரியுதுங்க. இது நான் கூட பார்க்காம போகிறேன். அவர் கரெக்டாக சொல்கிறாரு பாருங்க.
இருக்கிற ஒவ்வொரு மரமும் அந்த மாதிரி இருக்கு.
ஆ அதை தான் பாருங்களேன். அப்போ இங்கே தான் தண்ணியெல்லாம் குடிக்க வரமாட்டிருக்குங்க. ஆ பெரிய குட்டை தாங்க.
பார்த்தீங்களா? இந்த ஹைட்டுலாம் வந்து அப்படியே விழுவு போகும்.
ஆ ஆ ஆ இந்த ஹைட் வரைக்கும் அப்படியே தெரியுது பாருங்க. அது ஒரு ஷேப்.
அந்த மரத்தையும் பாருங்க,
ஆமாங்க, இதில் நல்லாவே தெரியுதுங்க அந்த இது பாருங்க. இவ்வளோ ஹைட்டுக்கு அது வந்து தேய்ச்சி தேய்ச்சி தாங்க பாருங்க. அப்படியே எப்படி பல பலன்னு இருக்குதுங்க. பா யானை எல்லா இடத்துலையுமே அதனுடைய வேலையை செய்யுதுங்க. அதான் பாருங்க, இது வரைக்கும் அப்படியே இதில் முதுகு போட்டு தேய்க்கிறது தான் இப்படி இருக்கு. இதெல்லாம் அது அந்த பட்டையை உரிச்சதுக்கப்புறம், உரிச்சு உரிச்சு தின்னதுக்கப்புறம் அப்படியே இது உங்களுக்கு தொடும்போதே அந்த ஷைனிங் இருக்குது.
அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட வேர்வை ஸ்மெல்லு அந்த இதெல்லாம்
அது இருக்கும். அதான் மாதிரி இதுக்குள்ளே தாங்க சுற்றிக்கிட்டு இருக்குங்க எங்கேயாவது. நாங்கள் எந்த தைரியத்தில் இறங்கணும் அப்படின்னா இவங்கெல்லாம் ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு ரிட்டன் வந்துட்டுருக்காங்க. ஸோ அதனால் அப்படியே நிறுத்தி அப்படியே எல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. தனியாக இருந்தால் இறங்குறதுக்கு பயமாக தான் இருக்கும். ஸோ இந்த குட்டை தாங்க இந்த சுற்றி இருக்கிற நிறையா விலங்குகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நீர் ஆதாரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பக்கமெல்லாம் உங்களுக்கு தடம் தெரியும். இருங்க ஜூம் பண்ணி பார்க்குறேன். சரி ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த ஏரியா எல்லாமே அப்படியே கால்நடைகள் இறங்குறதாங்க. ஸோ உங்களுக்கு அதுவே அப்படியே நல்லாவே தெரியும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு யானை காட்டுக்குள்ளே தான் நிற்கிறோம். நாங்கள் நார்மலாக பேசிகிட்டு இருக்கேன் நான், ஏன்னா எங்கள் மக்கள் பக்கத்தில் இருக்கிறதுனால. பட் எங்கேருந்து என்ன வேணாலும் வரும். இதில் வந்து யானை, அப்புறம் புலி, முக்கியமாக கரடியெல்லாம் நிறையா இருக்காமாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காடு தான். இப்போ திம்பம் அப்படின்னாலே நம்மளுக்கு பெரிய விஷயமாவே தெரியாத மாதிரி தாங்க இருந்துச்சு. ரொம்ப நாளாக பிளான் இருந்தது. பட் இன்றைக்கி தான் நம்ம இந்த ஊர் இதெல்லாமே அப்படியே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஹரி சொன்னார் இல்லையா, மண் ரோடு மாதிரி இருந்துச்சு, கரடி 10 கரடி படுத்திருந்தது.
அப்பா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஒரு கோவில் இருக்காமா.
10 கரடி படுத்துது. ஏன் அந்த மரம் மட்டும் ஏங்க அவ்வளோ ஸ்பீட் ஆடுது?
அதில் வந்து இன்றைக்கி கோவில் பூஜையாம். முக்கியமாக இன்றைக்கி வந்து அன்னதானம் போடுறாங்களாம். சரி வாங்க சாப்பிட்லான்னாங்க. சரி கோவில் அன்னதானம், சரி நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு போய் சாப்பிட்றதுக்கு போயிட்டுருக்கோங்க.
இந்த ஊரில் வந்து இந்த கோவில் வந்து இந்த ஊர் மக்களுக்கு நல்ல நல்லா இது பண்ணுறது வழக்கமாக.
அதாவது
இந்த ஊர் மக்கள்லாம் இங்கே தான் வழிபாடு நடத்துகிறாங்க.
ம் ம்
ஆண்டுக்கு ஒரு முறை கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆடுகளை அறுக்கிறாங்களாமா.
இங்கேங்களா?
இந்த விழாவும் போது எத்தனையோ ஆடுகள், எனக்கு தெரிஞ்ச ஒரு கடந்த முறை கேட்டபோது 50 ஆடு குறைஞ்சாம அறுப்போம் அப்படின்னாங்க.
சரி சரி சரி. ம் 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 ம்
இந்த முறை எத்தனை அறுத்துருக்காங்கன்னு தெரியல, போய் பார்த்தா தெரிஞ்சு.
ம்
ஏன்னா இப்போ எப்பவுமே ஒவ்வொரு ஆண்டு 50 ஆடுகள் குறையாம அறுப்போம்.
அதான் அதனால் அவங்க
அதாவது இது வந்து இப்போ அவர் வந்து அன்போடு அழைப்பு விடுத்திருக்காருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த அழைப்பையும் ஏற்று ஒரு வித்தியாசமாக இந்த ஊர் மக்களோட இதெல்லாம் எப்படி என்ன ஏது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
கண்டிப்பாங்கண்ணே.
அவங்களோட வாழ்க்கை முறை, வழிபாட்டு முறை, இது எல்லாமே ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு தாங்க.
ஆமாம், கரெக்டாக நம்ம வரும்போது அந்த ஃபங்க்ஷன் இருந்திருக்கு பாருங்கள், கோயில் திருவிழா அப்படின்றது.
ம்
ஸோ அதுதாங்க அவங்களுடைய கோவில். அங்கே தான் வந்து இன்றைக்கி கடா வெட்டி பூஜை பண்ணியிருக்காங்களாம்.
ஓ, அவங்களாம் கொட்டானம் கொட்டானமாக உட்காந்துட்டாங்க.
சரி நம்மளை கூப்பிட்டாங்க. ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் சரி வாங்க வாங்கன்னு 4-5 தடவை கூப்பிட்டாங்க. சரி சாப்பிட்டு போங்க அப்படின்னாங்க. சரி அதனால தான் சரின்னு வந்தாங்க.
நம்ம இந்த பக்கம் வந்துடலாமா?
சரி பார்ப்போம், போய் ஒரு மாதிரி தான் இருக்குது.
போய் பார்ப்போம். போய்.
ஓ இதுக்குள்ளே பாருங்களேன் ஒரு கோவில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மலைவாழ் மக்களுக்கு இந்த கோவில் தாங்க பிரதானமான கோவில். இங்கே தான் பூஜையெல்லாம் பண்ணுவாங்களாமா. எப்படி இருக்கு பாருங்க கோவில். இல்லை இப்போ தான் பூஜை பண்ணியிருப்பாங்களாட்டிருக்குங்க இதெல்லாம். ஓ உள்ள சின்னதாக ஒரு சாமி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு புலி சிலை இருக்குதுங்க. ஸோ இது என்ன நிறைய வழிபாடுகள் இருக்கும் போலங்க, நம்மளுக்கு தெரியல. ஆனால் வழிபாடு இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க இன்றைக்கி கடா வெட்டு. ஸோ அதனால் எல்லாமே கடாலாம் வெட்டிகிட்ருக்காங்க. ஸோ தோலெல்லாம் உரிச்சிட்ருக்காங்க. இது காப்பிரைட்டு, அதாவது கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துடும். அதனால தான் ரொம்ப லாங்கில் இருந்து காட்டுறேங்க. இவங்க வீடு கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அந்த பொருளெல்லாம் வச்சு அப்படியே கோயில் கட்டியிருக்காங்க.
எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த ஊரெல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. அப்புறம் அதில் ஒருத்தர் வந்தார், இந்த மாதிரி கோவில் இருக்குங்க திருவிழா அப்படின்னாங்க. வாங்கன்னு கூப்பிட்டு வந்தாங்க. அதான் அப்படியே வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தாங்க.
சரி, சரி.
இது வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி எல்லாம் இந்த ஊரில் இருக்கிறவங்க நீங்களாம் மட்டும்தான் இது பண்ணுவீங்க.
ஆமாங்க. ஆ.
சரி சரி. என்ன சாமிங்கண்ணா அது?
இது மாரி.
மாரியம்மன். ஊருக்குள்ளேயே ஒரு கோவில் இருந்ததுங்கண்ணா, இந்த உகிலியம்மா.
எதுங்க? உகுனி அங்க ஒரு கோயிலு.
சரி சரி.
இது இங்க காக்கரை செம்புங்க.
காக்கரைங்களா அது?
ஆமா.
ஓ சரி சரி. வாங்கண்ணா. காக்கரை. இங்கே தாங்க கொஞ்சம் சாமி சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. விநாயகர் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா தான் இருக்குது. ஸோ அப்படியே எங்கள் மக்கள்லாம் அப்படியே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அப்படியே சேர்ந்துருக்காங்க. நம்ம நண்பர்களும் அப்படியே இருக்காங்க. ஸோ அந்த லாஸ்ட்டில் சமைச்சிட்ருக்காங்க. அங்கே இப்போ தான் சமையல் நடந்துகிட்ருக்கு. அப்படியே இந்த பக்கம் ஆடு வெட்டிகிட்ருக்காங்க. அப்படியே குடிசெல்லாம் ஜாலியாக விளையாண்டுருக்காங்க. சரி, ஒரு குடும்பமாக அப்படியே ஒரு இதாக சூப்பராக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம்.
காக்கி பேண்ட்டு ஒயிட்டு அந்த உட்டான்.
ஸோ இங்கே தான் அந்த மிச்சம் இருக்கிற வீடுகள்லாம் இருக்குங்க.
நீங்கள் கம்முன்னு நின்னா போதும், நாங்களே வசூல் பார்த்துப்போம். ஏன் சார்?
கொஞ்சம் கொஞ்சம் அடுத்தடுத்த லெவலுக்கு வந்துட்டு தான் இருக்காங்கங்க.
நான் ஒரு வீடியோ எடுத்து வச்சேன், என்னோட வீடியோ போட்டு.
இந்த மலை சரிவுகள் அப்படியே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள்.
கடம்பூர் போகிறக்கே இங்கே ஒரு அரை மணி நேரம் ஆகுமா?
1000.
இப்போ 7 மணிக்கு எடுத்தால் 2 மணி நேரம் 9 மணிக்கு கரெக்டாக இருக்கும் இல்லைங்க.
ம். அப்படி இல்லைன்னா அதில் போய் போய்க்கலாம், அவ்வளோதான்.
ஆ
ஜி, இதுல எல்லாம் கொஞ்சம் மெதுவாக போகலாம்.
ஆ.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போல போல. ஏ யானை நிறைய பேர் அதாங்க சொல்கிறாங்க. சொல்கிறாங்க ஆம்புலன்ஸ் எடுத்து போனாங்க போனாங்க. ஏன்னா கடம்பூரில் அதிகமாக யானை மீது செத்த இடம்னு பார்த்தீங்கன்னா அது குன்றி ரோடு தான். அதனால எல்லாரும் குன்றி குன்றிங்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்க்குறதுக்கு அப்படியே ப்ளைனான ஏரியா மாதிரி தானே இருக்குது. நம்ம ஒரு மலை மேலே அப்படியே ப்ளைனாக போயிட்டுருக்கோம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா யானைகளுடைய முக்கியமான இடம்னு சொல்கிறாங்க.
ஆனால் அந்த ஒரு 2 மாதம் இருக்கும் ஜி, 2-3 மாதம் தான் இருக்கும்.
இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா யானை எப்போ வேணாலும் கிராஸ் ஆகுமா. இது வந்து குன்றி போகிற வழியாமாங்க.
ஒரு இடத்துல அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்தது. வண்டியை ஒரு வண்டி விட கூடாது.
குன்றி அப்படின்றது வந்து ரொம்ப ஃபேமஸான இடம். ஏன்னா இங்கே தான் வந்து நிறையா பேரை எலஃபண்ட் வந்து மிதிச்சே கொண்டிருக்கு. ஸோ அதனால் இந்த இடம் ரொம்ப ஃபேமஸ். பார்த்து தான் போகணும்.
இதான முதல் முறை.
அவ்வளோ அந்த டைம் ஆனால் மக்கள் அப்படியே நடமாட்டம் நிறுத்திட்டாங்க பாருங்க.
இந்த ஏரியாலாம் ரொம்ப டேர்னிங்ஸாக இருக்குது. எங்கே வேணாலும் என்ன வேணாலும் நிற்கலாம். இந்த ஏரியாலாமே ரொம்பவே டேஞ்சரானதாங்க. பாருங்கள், எலஃபென்ட் கிராசிங் ஜோன் போட்டிருக்காங்க பாருங்கள்.
இங்கே ரெண்டு விஷயங்க. என்னென்னா, ஒன்று வந்து வைல்டு அனிமல்ஸ் ஏதாவது வருதா, கிராஸ் பண்ணுதா அப்படின்னு பார்க்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டை பார்த்து ஓட்டணும். ஸோ இதில் வந்து ட்ரைவ் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் ரிஸ்கியான வேலை தாங்க. இந்த ஏரியா பற்றி நல்லா தெரிஞ்சவங்க மட்டும் கொஞ்சம் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். இல்லைன்னா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. உண்மையாலுமே சொல்கிறோம், ரொம்ப ரொம்ப காசியஸாக இருக்கணும். திம்பம் சத்தியமங்கலம் காட்டில் வந்து இப்போ மழை சீசன் ஆரம்பிச்சிருக்குங்க. அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வரத்து அப்படியே அதிகமாகுது.
பாலத்துக்கு மேலே போயிருக்க மாதிரி இருக்குதா?
இதை பாருங்கள், இப்போவும் லைட்டாக ஒழுகி போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா எலஃபென்ட்ஸ்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு எப்போவுமே இந்த பக்கத்தில் நின்றுட்டு இருக்கும்.
ஆத்தோரத்துலயே சுத்திட்டு வந்தா கிடைக்கும் இல்லையா?
ஸோ நம்ம ரொம்ப ரொம்ப காசியஸாக தாங்க போகணும். ஆனால் இப்போ வரைக்கும் சுற்றின வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
மழை பெஞ்சு இப்பதான் தண்ணியெல்லாம் வந்துருக்குங்க.
பட் ஆபத்து அப்படின்றது வந்து அழகு இருக்கிற இடத்துல கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அவனவங்க படம்
அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப கேர்ஃபுல்.
எனக்கு சிறுத்தை பார்த்தோன்னு போட்டிருந்தேன், பார்த்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, குன்றி வந்துட்டு தான் போனேங்க.
ஆமாங்க. அது எந்த ஏரியா தடம்?
எதுங்க அது வந்து அங்கே, அது
நம்ம போவோம்.
கேர்மாலா ரூட்டுங்களா?
கடம்பூர் ரோடு. அந்த ரெண்டு பாலம் இருக்குல்லங்க, தரப்பாலம் தலைப்பாலம் தாண்டினோன்னு.
ஆமாம். ஓ, கடம்பூர் தாண்டி கீழே போகிற ரூட்லையா? அங்கே தான் பார்த்தேன்.
ஆமாம், இல்லை மேலே மேலே கெருமாலம் போகிற ரோட்டில்.
ஆ,
இந்த ஃபாரஸ்ட் இவ்வளோ நேரம் நம்ம ட்ராவல் பண்ணதில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சீன் தாங்க எல்லாமே, வேறு மாதிரி. அண்ட் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இடையில இடையில பேச்சஸ் வருதுங்களா, அந்த டைமில் கொஞ்சம் அப்படியே கருக்கு கருக்குன்னு இருக்குது ஏதாவது. ஏன்னா இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா டைகர் ரிசர்வுங்க. கிட்டத்தட்ட சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வில் 85க்கும் மேற்பட்ட புலிகள் வந்து இருக்குது அப்படின்றத வந்து சர்வே எடுத்திருக்காங்க. அதாவது எண்ணிக்கையில் மட்டும் அவ்வளோ, அதுக்கு மேலேயும் இருக்கலாம். இங்கே புலிகள் காப்பகம் அப்படின்றது தாங்க இங்கே மெயினான பாயிண்ட்டு. அதனால் வந்து யானை இருந்தால் கூட ஏதோ பெருசாக தெரியும், உருவம் தெரியும் அப்படி இப்படின்னா. ஆனால் புலிகள் வந்து பதுங்கி வேட்டையாடுறதுல ரொம்ப ரொம்ப சாதுரியமானது. அதனால் நம்ம மனிதர்கள்னு பார்க்காது, ஒன்ஸ் ஒரு மனிதனை வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அடுத்தடுத்த இது வந்து நம்மளை மனிதர்களை தான் அட்டாக் பண்ணும், அனிமல்ஸ் அட்டாக் பண்ணாது.
7:30 மணிக்கு கேருமாலை போயிட்டுங்களா? போயிட்டுங்களா? 7:30 மணிக்கு 9 மணிக்கு கேருமாலை போயிட்டுங்களா?
அதனால் ரொம்ப பார்த்து தான் போகணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நம்மளை மாதிரி ஒரு பயண விரும்பியாக இருந்தால், பயண காதலர்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயோ இல்லை வந்து இந்த மாதிரி ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்போதோ ரொம்ப ரொம்ப காசியஸாக போங்க. ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, வைல்ட் அனிமல்ஸ்
மணி 6:15.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரோடெல்லாம் இருக்கும். திடீர்னு அனிமல்ஸ் வரும், எங்கே என்ன இருக்குன்னே தெரியாது. அதே இது டைகர் ரிசர்வ் வேறு. ஸோ அதனால் நான் திருப்பி திருப்பி ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எதையும் விளையாட்டுத்தனமாக எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரோடெல்லாம் ஆஃப் ரோடு, ஜல்லிக்கல் ரோடுங்க.
ஆமாம், அப்போ இது ஆஃப் ரோடுங்கும்போது நான் வந்திருக்கேங்க.
வந்துருக்கீங்களா? அப்போ வந்தது தான்.
கிட்டத்தட்ட இந்த ரோட்டில் ஒரு 5 வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
மீச விட்டுக்கு யானை அப்படியே நின்றுங்க யாராவது.
இல்லை, விரட்டுற யானைன்னு சொன்னீங்கன்னா அப்போ அது வரும்ல.
அதாவது அதான் இப்போ போகுது பார்த்தீங்களா, அங்கே நிற்கிதுன்னா நம்ம இங்கே நின்றுட்டுன்னா ஒன்றுக்கு தான் வருவோம்.
ம்.
சரி, ஆமாங்க.
என்ன ஓட்ட ஓடுற போலாமாங்க. பேர்ட் சவுண்டு நல்லா இருக்கு.
ஒரே சில்லற ஐட்டமாக வருது.
எப்பவுமே அப்படி தானே ஸ்டார்ட் ஆகும்.
நீங்கள் கம்பல்சரி கரண்டி பார்க்கலாம். 6 மணிக்கு அதுக்கு தான் வந்து நம்ம அந்த பக்கம் போயிருந்தோம்.
ம்.
குரங்கு தான் எல்லாம் நிறைய சுற்றிக்கிட்டு இருக்கு.
ஆ என்னங்க?
குரங்கு. நம்ம சத்தியமங்கலம் உள்ளே என்ட்ரானதுலேருந்து நம்ம பார்க்குற காமனான ஒரு விஷயம் தாங்க. என்னன்னு நீங்களே கண்டுபிடிங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் காஞ்சு போய் நிற்கிதுங்க. ஆமாம்மா, உள்ளே நிற்கிதுங்க. ஆ கரெக்டு, போதும் போதும் போதும், இன்னும் கொஞ்சங்க. ஆ okay okay.
நான் முதல் டைமாக பார்க்குறேன் இங்கே.
இங்கேயா?
வரும்போது வெளியே வருவான்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. சவுண்டு உடைக்குது, சவுண்டு கேட்குது. சவுண்டு நல்லாவே கேட்டுச்சு டப்புன்னு. தந்தை இப்போ தான் முளைச்சிருக்கு இவனுக்கு.
ம்.
ஆ கொடுங்க கொடுங்க. ஜூம் பண்ணு. இவ்வளோதான் ஜூமிங்கா?
ரொம்ப ஜூம் பண்ணா
ஏங்க வருது வருது, இந்த பக்கம் தான் வருது.
வெளியில் வந்து பார்க்குறீங்க.
ஆ ஆ ஆ போதும் போதும் விடுங்க, போதும். இது நல்லா தெரியுது. எப்படி வராம பாருங்க. இந்த பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, இந்த பக்கத்தில் பள்ளம். இங்கே தான் தெரியுது பாருங்க. இது கரெக்டாக இருக்கு. ஒளிஞ்சு நிற்கிறான் நம்மளை பார்த்து கீழே இறங்கி. ஏங்க அங்கே பாருங்க, மிரட்டுறாங்க.
வரட்டும் வரட்டும்.
குட்டி தான் இருந்தாலும் மிரட்டுது பாருங்க.
குட்டி இல்லை, கொஞ்சம் மீடியம், கொஞ்சம் பெருசு.
ஆமாங்க,
ஜி கையை உள்ள வச்சுங்க, கண்ணாடி ஏற்றிங்க.
மிரட்டுதுங்க. நீங்களா?
ஏறி வந்ததான் நான் பார்த்தேன்.
அப்படி போகணும்.
அந்த பக்கத்தில் தெரியாதுன்னு நினைக்கிறேங்க.
எதுக்காக வருவோம், ரோட்டுக்கு வருவோம்.
ஒளிஞ்சு நிற்கிறான் நம்மளை பார்த்து கீழே. பாருங்க, மிரட்டுறாங்க.
ஜி ஜி
வரட்டும் வரட்டும்.
குட்டி தான் இருந்தாலும் மிரட்டுது பாருங்க.
குட்டி இல்லை, கொஞ்சம் மீடியம், கொஞ்சம் பெருசு. நம்மளை அமுத்துறதுக்கு தாங்க வர்றான்.
ஜி ஜி கையை உள்ள வச்சுங்க, கண்ணாடி ஏற்றிங்க.
ஐயோ, ஆன் பண்ண வச்சுருக்கேன்.
நீங்களா?
வரப்பா அது ஏறி வந்ததெல்லாம் பார்க்குறேன்.
அந்த
நம்மளை அமுத்துறதுக்கு தாங்க வர்றான்.
ஆமாங்க, அப்படியே மேலே ஏறுது. எங்கள் ரோட்டு மேலே தாங்க ஏறுது. இருங்க இருங்க, அங்கே தாங்க ஏறுது.
நான் வீடியோ எடுத்தே போகிறேன் பாருங்க.
ஆ ஆ ஆ இருங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போ. இதான் இங்கே தான் நிற்கிறேன் பாருங்க. இங்கே தான் நிற்கிறோம், பக்கத்தில் தான் நிற்கிறோம். கொஞ்சம் உள்ளே போகிறேன். அந்த பக்கம்லாம் சவுண்டு கேட்குதுங்க.
நம்மளை நோக்கி வரல. போகலாங்க. கொஞ்சம் வர பார்த்து பார்க்கணும். ஆமாம், அங்கே தாங்க.
ஏங்க நல்லாவே தெரியுது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இங்கே தெரியுதுங்க நல்லா. சரி போகலாம் விடுங்க, போகலாம் விடுங்க. இது எப்படி சொல்கிறது தெரியல.
திருப்பிக்கலாமா?
அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாகவே இருந்துச்சு ஆக்சுவலாக.
அவன் சின்ன பையங்க, அவனுக்கு அறிவு பத்தாதுங்க. டக்குன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பெரிய ஆளாக இருந்தால் கொஞ்சம் யோசிப்பான், பண்ணுவான்.
இல்லை இல்லை, இப்போ அது கொஞ்சம் பார்த்து நம்ம பார்த்து மறுபடியும்
நினச்சிக்கிட்டே வந்தேங்க. பார்த்தீங்களா, ஒரு எலிஃபெண்ட் என்ன விரட்டு விரட்டுதுங்க. யானை இத்தனைக்கும் அது சின்னதாக இருக்குது, அதனால் பெருசாக நம்மளுக்கு பயம் இல்லை. இருந்தாலும் இப்போ கூட மனசு பார்த்தீங்கன்னா இதயம் அப்படியே லேப்டாப் லேப்டாப்னு வேகமாக அடிச்சிட்டு இருக்குங்க. ஏன்னா வைல்டு is always wild தாங்க. அது யாராலையும் ஒன்றும் மாற்ற முடியாது. சின்னதோ பெருசோ கோவம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால தான் இப்போது அப்படியே நெஞ்சில் வைக்கிறேன், இன்னியுமே அந்த பதட்டம் போக மாட்டேங்குது. ஏன்னா நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இது வந்து வீட்டில் வளர்க்குற அனிமல்ஸ் மாதிரி கிடையாதுங்க. காட்டுக்குள்ளே வேட்டையாடி அந்த மாதிரி வளர்கிறது வந்து அதனுடைய குணமே பார்த்திங்கன்னா மூர்க்க குணமாக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் இந்த இடத்துல.
மெதுவாக போனீங்கன்னா தான் நம்ம
இல்லை, நம்ம போகிறதா அந்த ஆஃப் ரோட்லேயே விட்டு போயிடலாங்க. ஷார்ட்கட்லேயே விட்டு போயிடலாம். அதுதான் பெஸ்ட்டு.
இதில் அதான் நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்க.
கெருமாலை, ஆமாம், அதில் விட்டு போயிடலாம். சரிங்களா?
என்ன நீங்கள் அன்னைக்கு வரும்போது சொன்னீங்களா?
அந்த கெருமாலை செக் போஸ்ட்லாம் போகிறோம்ல, அதில் விட்டு போயிடலாம்.
அதான்
கேர்மாலை இல்லாமல் காணாக்காரால போய் ஜாயிண்ட் ஆகிறது.
அதில் போய் போயிடலாம்.
இல்லை, ஒரு 8:30 8:45 மணிக்கு கிருமியா கடை நெருங்கிட்டோம்னா நேராகவே போயிருங்க.
போயிடலாம்.
ஜி 2 மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்க ஜி.
பசங்க வரணும் போயிடுறது பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு கூத்து நடந்துச்சு. என்ன அப்படின்னா, யானை நின்றுட்டு இருக்கு சைடில்.
ஏங்க, உள்ளூர்காரங்க நீங்களே இந்த இடத்துல இருந்தாலும் நீங்களே போய்த்தாங்க ஆகணும்.
நாங்கள் அப்படியே வண்டி முன்னாடியே நிறுத்திட்டோம். திடீர்னு பார்த்தா அந்த ஊருக்காரவங்க 3 பேர் அப்படியே அந்த இதில் அப்படியே வண்டியில் கிராஸ் பண்ணி போகிறாங்க.
ஆனால் அவனுக்கு கொஞ்சம் கருத்து
ஸோ பயமே இல்லாமல் போகிறாங்களா இல்லை தெரியாமல் போனாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் திரும்பி பார்த்துட்டு தான் போனாங்க. அந்த அச்சன் கோயிலை மட்டும் மறக்கவே மாட்டேன் நான். அந்த ஆஃப் ரோட்டில் போனோம்ல.
ஓ யாரு
இப்போ கொஞ்சம் நல்ல ரோட்டில் போயிட்டுருக்குங்க. அதான் இப்படி நல்லா இருக்குது ரோடு. திரும்பி பார்த்தா அங்கே சில, அதாவது இந்த மலைப்பகுதிகளில் அப்பப்போ மழை பெய்யும்போது ரோடு அந்த மாதிரி டக்கு டக்குன்னு பேந்துருங்க.
அவங்களும் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ அதான் கொஞ்சம் இந்த ஏரியாவில் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் சைடில் இப்போ நல்லா பச்சை பசேல்னு இருக்கா, ஸோ யானையெல்லாம் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாமே காட்டுக்குள்ளே தான் மேய்ஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு நம்பிக்கை. பார்ப்போம். ரோட்டை பாருங்கள், சொல்லி கொஞ்ச நேரத்துலேயே அடுத்தது ரோடு மாறி போகுதுங்க. இந்த ரோடு அல்டிமேட்டாக இருக்கு பாருங்க.
போர்டு தீபாவளி பெருங்குடி குன்றி பாருங்க, கொத்தங்குடி சேர்ந்துருக்கோம்.
போகுது நல்லா எல்லாம் அப்படியே உடஞ்சி உடஞ்சி இருக்குங்க ரோடு.
காடுக்கு போனால் அந்த ரைட் அந்த இடத்துல காடி.
குன்றி அப்படின்றது வந்து ஏன்னா இங்கே வர டிரைவர்ஸ்லாம் ரோட்டை தான் கவனிப்பாங்க, அதனாலே அனிமல்ஸ் அட்டாக் பண்ணிடுதுங்க.
இப்போ யாராவது கேட்டாங்கன்னா உபநேஸ்வரர் கோயில் விசேஷம் வந்தாங்க,
இது பாருங்க,
ஆ
அந்த காலத்துலேயே பிரிட்டிஷர்ஸ் காலத்துல கொஞ்சம் கான்கிரீட் ரோடெலாம் போட்டிருப்பாங்க போல்.
எங்களுக்கு இந்த வேலைக்காக போனோம்.
அதுக்கப்புறம் இது கொஞ்சம் தார் ரோடெல்லாம் அப்படியே போட்டிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த மலைப்பகுதிகளில் இருக்கிற சாலையெல்லாம் வந்து யார் போட்டிருப்பாங்க உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்க, இதோட இந்த தார் ரோடு அப்படியே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம வந்து அந்த ஊரை நெருங்கிட்டோம். அதனுடைய ஃபஸ்ட்டு வாட்ச் டவர் இது. அதுக்கப்புறம் உள்ளே போக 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 அதுக்கப்புறம் கொஞ்சம் ஊரெல்லாம் வந்துடும். இதுக்கப்புறம் வைல்டு அனிமல்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஊருக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. ரொம்ப தூரம் போகிறோங்க, ஊரையும் காணோம், அட்ரஸையும் காணோம். இதுக்குள்ளே ஊர் இருக்கா இல்லையானே தெரில. ஆனால் குன்றி இந்த வழியாக தான் போகணும் அப்படின்னு இப்போ போர்டெலாம் போட்டிருந்தது. இதுக்கப்புறம் பார்ப்போம். பாருங்க, அப்படியே கிளைமேட்டு ரொம்ப ரொம்ப அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஈவினிங் ஆயிடுச்சு, 5 மணிக்கு மேலே ஆகுது. பார்ப்போம் என்ன நடக்குது. அப்பா அப்படியே லைட்டாக திக்கு திக்கு திக்குன்னே தாங்க வண்டியில் உட்காந்துருக்குறோம். அந்த ஒரு தடவை அந்த எலிஃபண்ட்டை என்கவுண்டர் பண்ணதுக்கு.
அவ்வளோதான், வண்டி எடுத்துடலாம். 10 நிமிஷம் தான் டைமு.
10 நிமிஷமா
டீ சாப்பிட்றீங்க? ஆ
நல்லா சுப்பு டீ
ஆ இல்லை, டீ நல்லா இருக்கும் அவருக்கு.
பால் எல்லாம். இல்லை டீ வேணாங்க, பால் இது வேணாங்க, வரக்கு.
நமக்கு இவருக்கு டீ நல்லாயிருக்கும். நான் இவர்கிட்ட டீ தான் சாப்பிடுவேன் இப்போ. மற்ற இடத்துல லெமன் டீ சாப்பிடுவேன், இவர் டீ சூப்பராக போடுவார். 2 டீ சாப்பிடுவேன் சொல்கிறேன். வந்தீங்க நீங்கள் போன டைமு?
யாரு?
ஏங்க இவருக்கு?
நானா?
ஆமாம், நீங்கள் தான் பாதியிலே போகலாம் போகலாம் போகலான்ட்டீங்களே.
நைட் அது.
ஆ நைட்டு அன்னைக்கு தானே அருண்.
சரி மெதுவாக போங்க.
எதுவும் சொல்றது.
RC government aided primary school Gundri. So நம்ம இப்போ வந்திருக்கிற ஏரியா பார்த்திங்கன்னா குன்றிங்க. இது கொஞ்சம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ ரொம்ப இப்போ யானையெல்லாம் பார்த்துட்டு இந்த வில்லேஜில் இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்கறதுக்காக வந்தோம். வேறு பார்த்தா யானை என்ன விரட்டு விரட்டுச்சுன்னு உங்களுக்கே தெரியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குன்றி வந்துட்டோம். நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம் அந்த இதில் இருக்கிற மலைத்தொடர்கள் தான். ஸோ அதில் இருக்கிற ஒரு கிராமம் தான் இந்த குன்றி அப்படின்றது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அதில் 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து வண்டியில் போன யாரையோ யானை வந்து கொன்றுச்சான், மிதிச்சே கொன்றுச்சு அப்படின்னாங்க. ஸோ அதனால் பார்த்து போங்க, ஏதாவது வண்டி போனால் பின்னாடியே போங்க அப்படின்னாங்க. பட் நாங்கள் வர வரைக்கும் ஒரு வண்டி கூட வரலைங்க. அதுதான் உண்மை. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு ஈ காக்கா கூட இல்லை அப்படின்னே சொல்லணும். ஸோ அந்தளவுக்கு இருந்துச்சு. அண்ட் இப்போ போகிறது ரிட்டன் போகிறது வந்து கொஞ்சம் இருட்டாயிருச்சு. அதனால் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது, எப்பட்றா போக போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு தாங்க இருக்கோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத போகும்போது பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோடு இதோட முடியுதா இல்லை அது எப்படியே கண்டினியூ ஆகுதான்னு பார்ப்போம்.